வணக்கம். World Indru செய்திகளுடன் நான் நிரோஷன். அட்லாண்டிக் கவுன்சிலின் சிந்தனை குழுவின் புதிய பகுப்பாய்வின்படி ரஷ்ய எரிவாயு அரசு நிறுவனம் கேப்ஸ்ரோம் அதன் இயற்கை எரிவாயுவுக்கு புதிய லாபகரமான சந்தைகளை கண்டுபிடிக்க முடியாது தவிக்கிறது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் Putin இன் Ukraine போருக்கான மதிப்புமிக்க வருவாயை தேடித்தரும் என்று Russia வின் எரிவாயு விற்பனை எதிர்பார்க்கப்பட்டது. அத்துடன் அதே எரிவாயு விற்பனை மேற்கு நாடுகளுக்கு எதிராக ஆயுதமாக பயன்படுத்தப்படும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. இரண்டும் நடக்கவில்லை. ரஷ்ய எரிவாயு அரச நிறுவனம் கேஸ்ப்ரோம் நஷ்ட கணக்கு காட்டியுள்ளது. உலகின் மிகப்பெரிய பொது பட்டியலிடப்பட்ட இயற்கை எரிவாயு நிறுவனங்களில் ஒன்று ரஷ்ய அரசு எரிசக்தி நிறுவனமான கேஸ்ப்ரோம் ரஷ்ய பொருளாதாரத்தின் மையமாக உள்ளது. ஆனால் Ukraine இல் நடந்த போர் அதை மோசமாக பாதித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் நடுப்பகுதியில் கேப்ஸ்ரோம் ஐரோப்பாவுக்கு கடலடி குழாய் ஊடாக எரிவாயு பாய்வதை கட்டுப்படுத்தியது. அது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் குளிர்காலத்திற்கு முன்னதாக Ukraine இன் நட்பு மேற்கு நாடுகளை மிரட்டும் நடவடிக்கையாகவும் மேற்கத்திய தடைகள் மற்றும் Ukraine இன் ஆதரவுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாகவும் Putin இன் நடவடிக்கையாக காணப்பட்டது. ஆஸ்திரியா மற்றும் ஹங்கேரி ஆகிய இரு நாடுகள் இன்னமும் ரஷ்ய எரிவாயுவை நம்பியிருந்தாலும் ஐரோப்பிய ஒன்றியம் நீண்டகால எரிவாயு இறக்குமதிக்கான மாற்று ஏற்பாடுகளை கண்டறிந்து பெரும்பாலான ரஷ்ய குழாய் எரிவாயு இறக்குமதியிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டது. போதாததற்கு Russia வின் கடலடி எரிவாயு குழாய் ஐரோப்பாவுக்கு வருங்காலத்தில் எரிபொருள் அனுப்ப பயன்படுத்தப்படாத விதத்தில் யாரோ மர்ம தரப்பு கடலடிய எரிவாயு குழாய்களையும் உடைத்து விட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் முதல் பாதியில் கேப்ஸ்ரோமின் வருவாய் ஆண்டிற்கு நாற்பத்தொரு சதவீதம் சரிந்தது. அதே லாபத்தில் விற்பனை லாபம் எழுபத்தொரு சதவீதம் மற்றும் எரிவாயு உற்பத்தி இருபத்தைந்து சதவீதம் குறைந்துள்ளது. எண்ணெய் மற்றும் ஆற்றல் வர்த்தகங்களையும் உள்ளடக்கிய கேப்ஸ்ரோம் குழுமம் கடந்த ஆண்டு அறுநூற்றி இருபத்தி ஒன்பது பில்லியன் ரூபிள் நிகர நஷ்டத்தை அறிவித்தது. இது ஆறு புள்ளி ஒன்பது பில்லியன் டாலருக்கு சமமான மதிப்புடையது. Putin Ukraine இல் போரை தொடங்குவதற்கு முன் Russia வுக்கு முன்னூறு பில்லியன் டாலர் வர்த்தகம் ஐரோப்பாவில் நடந்தது. அவை அனைத்தும் இப்போது மாயமாக மறைந்துவிட்டது. முன்னாள் ரஷ்ய துணை எரிசக்தி அமைச்சரும் எதிர்க்கட்சி பிரமுகருமான விளாடிமிர் மிலோவ் அட்லாண்டிக் கவுன்சிலின் சிந்தனை குழுவிற்கான அறிக்கையில் கேப்ஸ்ரோம் நிறுவனத்தின் ஐரோப்பிய ஒன்றிய சந்தையில் இருந்து துண்டிக்கப்பட்டதன் விளைவுகளுடன் போராடி வருவதாகவும் நஷ்டத்தை ஈடுகட்ட ஒரு சாத்தியமான வர்த்தக மாற்றீடு இல்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. அதன் முக்கிய மேற்கு சைபீரிய எரிவாயு வயல்களை மாற்று ஆசிய சந்தைகளுடன் இணைக்கும் உள்கட்டமைப்பு இல்லாததால் நிறுவனத்தின் எரிவாயு உற்பத்தி தளம் இப்போது தனிமைப்படுத்தப்பட்டுள்ளது என்று அறிக்கை கூறுகிறது. மேற்கு சைபீரியாவில் இயற்கை எரிவாயுவை மாற்று சந்தைகளுக்கு மாற்றுவதற்காக எல்என்ஜி எனப்படும் திரவ இயற்கை எரிவாயு ஆலைகளை உருவாக்கவும் அது தவறிவிட்டது. சீனாவுக்கு ஒரு புதிய குழாய் அமைப்பதற்கு சுமார் நூறு பில்லியன் டாலர் செலவாகும் என்று அட்லாண்டிக் கவுன்சில் கூறியது. மேலும் இந்த விலைக்குறி மாஸ்கோவின் நட்பு நாடான சீனாவுக்கு எரிவாயுவை கணிசமான நஷ்டத்தில் விற்பனை செய்வதால் லாபம் ஈட்டுவது கடினமாக இருக்கலாம். மத்திய ஆசியாவிலிருந்து உள்நாட்டு விநியோகம் மற்றும் இறக்குமதியை நம்பக்கூடிய சீனா இரண்டாயிரத்தி முப்பதிற்கு பின்னர் கூடுதல் எரிவாயு விநியோகம் தேவைப்படாது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் புதிய எரிவாயு விநியோக ஒப்பந்தங்களுக்கு கேஸ்ப்ரோமுக்கு எந்தவிதமான உச்ச விலையையும் சீனா கொடுக்க முன்வராது. எரிவாயு விலை மிகவும் குறைவாக இருக்கும் Russia வின் உள்நாட்டு சந்தை மற்றும் தெற்காசிய நாடுகளுக்கு குழாய் அமைப்பதில் தொழில்நுட்ப மற்றும் அரசியல் சிக்கல்கள் போன்ற பிற சிக்கல்கள் கேப்ஸ்ரோமின் எதிர்காலத்தை இருளாக்கியுள்ளது. பெர்லினை தளமாக கொண்டு எரிசக்தி ஆய்வாளர் தாமஸ் ஒடோனல் கேப்ஸ்ரோமின் துயரங்கள் ஐரோப்பாவுக்கு எதிரான ஒரு ஆயுதமாக ரஷ்ய எரிவாயுவை பயன்படுத்துவதற்கான Putin இன் தந்திரோபாயம் பதிலுக்கு Russia வை தான் கடுமையாக தாக்கிவிட்டது என்று கூறினார். Russia ஐரோப்பாவுக்கு எரிவாயு விற்க மறுப்பதால் அது ஐரோப்பாவை அதிர்ச்சியடைய செய்து Ukraine உடன் ஒற்றுமையுடன் செயற்படுவதை தடுக்கும் என்றும் Russia வுக்கு அடிபணிய ஐரோப்பாவை கட்டாயப்படுத்தும் என்றும் Putin கண்ட கனவு நடக்கவில்லை. இப்போது Putin இடம் நிறைய எரிவாயு உள்ளது, அதை அவரால் விற்க முடியாது என்று அவர் கூறினார். அட்லாண்டிக் கவுன்சிலின் அறிக்கை ரஷ்ய எண்ணெய் தொழில்துறை கேப்ஸ்ரோமை விட பொருளாதார தடைகளை எதிர்கொண்டது. அதற்கு காரணம் பெரும்பாலும் எரிவாயுவுக்கு உள்ள அதே உள்கட்டமைப்பு ரஷ்ய எண்ணெய்க்கு தேவையில்லை என்பதே அதற்கு காரணம். ரஷ்ய எண்ணெய் மற்றும் எரிவாயு தொழில்கள் அதிக பணம் கொடுக்கும் மேற்கத்திய எரிசக்தி சந்தைகளிலிருந்து பொருளாதார தடைகள் மற்றும் துண்டிக்கப்படுவதால் அவை பெரும் சிரமங்களை எதிர்கொள்கின்றன என்று மிலோவ் கூறினார்.